Thaiveedu October மாத இதழ் 2024. இலங்கை வன்னி பகுதியில் மலையக மக்கள். எழுத்துருவாக்கம் நெல்லை ஜெயசிங், குரல் வடிவம் கு. பிரபு. இலங்கை தேசமானது சிங்கள சமூகத்தை பெரும்பான்மையாகவும் தமிழர், இஸ்லாமியர்கள் ஆகிய சமூகங்களை சிறுபான்மையாகவும் கொண்ட சிறிய நாடாகும். சிங்கள மக்கள் அதி பெரும்பான்மையினராக இருப்பதால் இலங்கை சுதந்திரம் பெற்றது முதல் அவர்களின் தலைமையிலான ஆட்சியே நடைபெற்று வருகின்றது. ஆட்சி நிர்வாகமானது தேர்தல் முறையை அடிப்படையாக கொண்டிருப்பதால் சிங்கள கட்சிகள் வாக்கு வங்கியை மையமாக கொண்டு இயங்கி வருகின்றன. இதன் காரணமாக தேர்தலில் வாக்குகளை பெறும் நோக்கத்துடன் பெரும்பான்மை சமூகம் சார்ந்த கட்சிகள் குறுகிய இனவாத கண்ணோட்டத்துடன் தங்களின் செயற்பாடுகளை திட்டமிடுகின்றன. அதனால் சிறுபான்மை சமூகங்கள் பெரிதும் பாதிப்புக்கு உள்ளாகின்றன. குறிப்பாக இலங்கை தமிழ் மக்களும் மலையக தமிழ் மக்களும் காலத்துக்கு காலம் பெரும் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். சுதந்திரம் பெற்ற உடனே இனவாத அரசியல்வாதிகளால் தேர்தலில் ஆதாயம் பெறும் நோக்கத்துடன் 1948ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி பிரஜா உரிமை சட்டம் கொண்டுவரப்பட்டு 10 லட்சம் மலையக மக்கள் குடியுரிமை பறிக்கப்பட்டது. குடியுரிமை பறிக்கப்பட்டதோடு அவர்களை இந்தியாவிற்கு நாடு கடத்தும் ஏற்பாடுகளும் தொடங்கலாயின. 200 வருடகால மலையக மக்களின் வரலாற்றில் பாதிப்புக்குள்ளாகும் ஒவ்வொரு முறையும் அதிலிருந்து விடுபடுவதற்கு இடம்பெயர்தல் அவர்களின் முதன்மை தெரிவாக இருப்பதை காண முடிகின்றது. இதில் குறிப்பிடத்தக்க இடநகர்வாக இலங்கையின் வடக்கு பகுதியை குறிப்பிடலாம். மலையக வரலாற்றில் ஏற்பட்ட விரும்பத்தகாத நிகழ்வுகள் காரணமாக மலையக மக்கள் பல கட்டங்களாக வடக்கு நோக்கி இடம்பெயர்ந்துள்ளனர். 1958 முதல் 1983 வரை பல்வேறு கட்டங்களில் சிங்கள தமிழ் இனக்கலவரங்கள் நடைபெறலாயின. தற்செயல் என்பதை தாண்டி திட்டமிட்டு நடத்தப்பெற்ற கலவரம் காரணமாக மலையக தமிழர்கள் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகினர். அப்பாவி தோட்ட தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டனர். 1956ஆம் ஆண்டு SWRD Bandaranaike அவர்கள் கொண்டு வந்த தனி சிங்கள சட்டத்தை தொடர்ந்து உருவான சிறு எழுத்து அழிப்பு போராட்டத்துடன் உருவான இனக்கலவரத்தால் மலையக மக்களும் பாதிக்கப்பட்டனர். தொடர்ந்து 1958, 1977, 1981, 1983ஆம் ஆண்டுகளில் தென்னிலங்கையில் இம்மக்களை இலக்காக கொண்டு தோன்றிய கலவரங்கள் அவர்கள் வடக்கிலங்கையில் அகதிகளாக தஞ்சம் அடைவதற்கு வழிவகுத்தன. சிங்கள காடையர்களால் உயிரும் உடைமையையும் தாக்குதலுக்கு உள்ளான போதும் உயிர் பாதுகாப்பு தேடி வடக்கு நோக்கி நகர்வு அச்சூழ்நிலையிலே அவசியமானது ஒன்றாக இருந்தது. இவை மட்டுமல்லாமல் அடர்ந்த காடுகளை அழித்து தங்கள் இரத்தமும் வியர்வையையும் சிந்தி உருவாக்கிய தோட்டங்களை அரசுடைமையாக்கி அவற்றை சிங்கள பெரும்பான்மை சமூகத்திற்கு பிரித்து வழங்க மேற்கொள்ளப்பட்ட இனவாத அரசின் நடவடிக்கைகள் மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தி வரலாயிற்று.
தாங்கள் உருவாக்கிய தோட்டங்களில் தொடர்ந்து வாழ்வதற்கு மக்கள் கடுமையான போராட்டங்களை நடத்த வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டனர். இதனால் பல தலைமுறைகளாக தோட்டங்களில் வேலை செய்து வந்தவர்கள் வேலையிழந்த நிலையில் வாழ வேண்டும் என்பதற்காக வடக்கே நிரந்தரமாக குடியேற விரும்பினர். மலையக மக்களின் இடம்பெயர்வு. இந்நிலையில் மூன்று வகையில் மலையகத்திலே இருந்து ஆயிரக்கணக்கானவர்கள் வடக்கு நோக்கி செல்லத் தொடங்கினர். தாமாக விருப்பத்தின் பேரில் குடும்பம் குடும்பமாக சென்றவர்கள், வடக்கிலங்கை தமிழ் அரசியல் தலைவர்கள் எதிர்கால அரசியல் நலன் கருதி அழைத்ததன் பேரில் சென்றவர்கள், 1977இல் இனப்படுகொலைக்கு பின்னர் காந்திய இயக்கத்தால் அழைத்துச் செல்லப்பட்டு வன்னியிலே குடியேறியவர்கள். இவ்வாறு மலையகத்திலே இருந்து வடக்கே குடியேறிய பகுதியானது இலங்கை தமிழர்களின் பாரம்பரிய தாயக நிலப்பரப்பாகும். வன்னி நிலப்பரப்பு என அழைக்கப்படும் இப்பகுதி மன்னார், வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்கள் உள்ளடக்கியிருந்தன. இவை 7650 கிலோமீட்டர் நிலப்பரப்பை கொண்டிருந்தன. 70ஆம் 80ஆம் ஆண்டுகளில் மலையக தொழிலாளர்கள் வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் பகுதிகளில் பெருமளவில் குடியேறியதாக குறிப்பிடப்படுகின்றது. இவர்களில் பெரும்பாலானவர்கள் காலி, களுத்துறை, மாத்தளை, மொனராகலை, ரத்தினபுரி, கேகாலை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள். வடக்கே வன்னி பகுதியில் குடியேறச் சென்ற மலையக மக்களின் ஆரம்பகால வாழ்க்கை சுகமானதாக அமைந்துவிடவில்லை. இந்தியாவில் பல துன்பங்களை அனுபவித்த சூழ்நிலையில் இலங்கை மத்திய மலைநாட்டில் வாழ்வதற்கு பெரும் சவால்களை எதிர்நோக்க வேண்டியிருந்ததைப் போன்று மலையக மக்கள் வன்னி பகுதியிலும் புதியொரு வாழ்வை தொடர போராட வேண்டியிருந்தது. 200 வருடங்களுக்கு முன்னர் தென்னிந்தியாவிலே இருந்து மத்திய மலைநாட்டிற்கு வந்து காடுகளை வெட்டி உயிரை பணயம் வைத்து பெருந்தோட்டங்களை உருவாக்கிய காட்டிய அதே சிரமத்தை வன்னி காடுகளிலும் விதைத்து வியர்வை சிந்தி உதிரம் கொட்டி இன்றைய நிலைக்கு வந்துள்ளதை காண முடிகின்றது. உழைப்பு ஒன்றே அவர்களின் மூலதனம். அது வன்னி பகுதியில் விதைக்கப்பட்டுள்ளது. ஆரம்ப காலத்தில் தமிழ் தேசியவாதிகள் இடம்பெயர்ந்து வந்த மலையக மக்களின் உரிமைகளை கவனத்தில் கொள்ளவில்லை. தமிழ் மொழி பேசுகின்றவர்களை சிங்கள தேசியவாதம் ஒடுக்கியதைப் போன்று குடிவந்த இம்மக்களை தமிழ் தேசியவாதமும் ஒடுக்கியது என கூறப்படுகின்றது. தமிழ் தேசியவாத தலைமைகள் அவர்களை உரிமைகள் குறித்தோ அவர்களை ஒன்றிணைப்பது குறித்தோ கவலைப்படவில்லை. அதே நேரம் இடம்பெயர்ந்து வந்தவர்களுக்கு கண்ணியமான வாழ்க்கையை வழங்கியதில் மிகச் சில தேசியவாதிகள் பங்கு முக்கியமானது என்பதை மறப்பதற்கும் இல்லை. குறிப்பாக காந்திய அமைப்பு, சர்வோதய அமைப்பு ஆகியவற்றின் பணிகள் பாராட்டத்தக்கதென கூறப்படுகின்றது. எதிர்கொண்ட சவால்கள். வன்னி பகுதியில் குடியேறச் சென்ற மலையக மக்கள் அங்கிருந்த நில உடைமையாளர்களின் நிலங்களில் கூலி தொழிலாளர்களாக வேலைக்கு அமர்த்தப்பட்டனர். இம்மக்களின் மலிவான கூலி உழைப்பு நிலச்சுவாந்தர்களுக்கு பெரிதும் லாபகரமான அமைந்தது. அவர்களின் நெற்செய்கைக்கு கொத்தடிமைகளாக இவர்கள் பயன்படுத்தப்பட்டனர் என்ற குற்றச்சாட்டும் கூறப்பட்டு வருகின்றது.
இவர்கள் உள்ளூர் நிலச்சுவந்தர்களின் காணிகளில் தினக்கூலிகளாக வேலை செய்து வந்ததுடன் மட்டுமல்லாமல் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வாழும் நில உரிமையாளர்களின் காணிகளிலும் வேலை செய்து அதன் பாதுகாவலர்களாக இருந்து வந்துள்ளனர். மலையகத்தில் காடுகளை அழித்து பெருந்தோட்டங்களை உருவாக்கியமை போன்று வன்னி காடுகளை அழித்து கடின உழைப்பால் அவற்றை கழனிகளாக மாற்றினார்கள். இவர்களின் இப்புதிய வாழ்க்கை சுகமானதாக சுலபமானதாக அமைந்திடவில்லை. அங்கும் மிகுந்த வலியோடுதான் வாழ்க்கையை புதிதாக தொடங்க வேண்டியிருந்தது. பெருமளவில் நன்சை நிலங்கள், வயல் காணிகள் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. நீர்ப்பாசன வசதி குறைந்த அல்லது இல்லாத வானம் பார்த்த நிலத்தில் பயிர் செய்து பசியாற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். மறுபுறம் விவசாய நிலம் இல்லாத பெரும் பகுதியினர் பெரும் நில உரிமையாளர்களின் காணிகளில் விவசாய கூலிகளாக வாழ்ந்து வரலாயினர். மேலும் இவர்களால் காடழித்து உருவாக்கப்பட்ட விவசாய பண்ணைகள் இலங்கை இராணுவத்தின் ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி வரும் நிலையிலே வலிமிகுந்த துயரங்களை எதிர்நோக்கி வாழ்ந்து வருகின்றனர். வடக்கே வந்து குடியேறுங்கள் என்று இருகரம் நீட்டி தமிழ் அரசியல்வாதிகள் அழைப்பு விடுத்திருந்தனர். ஆனால் அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை பெற்றுக் கொடுப்பதில் சில பொதுநல அமைப்புகள் காட்டிய அக்கறையை அந்த அரசியல்வாதிகள் செய்ய தவறிவிட்டனர் என்றே கூற வேண்டும். அரசாங்க அதிகாரிகளும் இம்மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதில் தயக்கம் காட்டியதாகவும் கூறப்படுகின்றது. மலையகத்தில் குடியமர்த்தப்பட்ட தொழிலாளர்கள் முதல் நூற்றாண்டு காலம் அடிமை வாழ்க்கை வாழ்ந்த நிலையின் பின்னர் படிப்படியாக மாறத் தொடங்கியது. தொழிற்சங்கங்களின் தோற்றம், நீண்ட போராட்டங்கள், அரசியல் இயக்கங்களின் பிரவேசம், கல்வி வளர்ச்சி, எழுத்தாளர்கள் வருகை என பல வழிகளில் எழுச்சி ஏற்பட்டதைப் போன்று ஒரு எழுச்சி வன்னிப் பகுதியில் குடியேறிய மலையக மக்களிடையே உருவாகவில்லை. அவர்கள் துயர வாழ்க்கை மௌனிக்கப்பட்டதாகவே இருந்தது. வடக்கு நோக்கி நகர்ந்தவர்கள் அங்கு தாங்கள் மிகவும் பாதுகாப்பாக வாழலாம் என்ற நம்பிக்கையுடன் இடம்பெயர்ந்தனர். அங்கு சக தமிழ் மக்களின் பாதுகாப்பான வளையத்திற்குள் வாழ்ந்துவிடலாம் என்ற நம்பிக்கை கொண்டிருந்தனர். ஆனால் இவர்கள் போரின் வன்முறையை எதிர்கொள்ளும் வகையில் கிராமங்களின் எல்லையோர பகுதிகளில் பெருமளவு குடியமர்த்தப்பட்டனர். உள்நாட்டு யுத்தம் நடந்து வந்த காலத்தில் தடுப்பு அரணாக இவர்கள் பயன்படுத்தப்பட்டதாக குறை கூறப்பட்டது. இவர்களில் இளம் வயதினர் வலுக்கட்டாயமாக தமிழீழ விடுதலை இயக்கங்களில் இணைத்துக் கொள்ளப்பட்டனர். இதனாலே உள்நாட்டு யுத்தங்களின் போது இவர்கள் பெரிதும் பாதிப்புக்குள்ளாயினர் என அறியப்பட்டு வருகின்றது. இப்போது அப்பெரு வலியினை கடந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் முழுவதுமாக அவ்வலியிலே இருந்து விடுபடவில்லை. முல்லைத்தீவு போன்ற பகுதிகளில் இயக்கத்திலே இணைந்து உயிர்நீத்த மலையக இளைஞர்கள் மாவீரர்களாக இப்போதும் நினைவூரப்படுகின்றனர். வன்னி பகுதிக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இடம்பெயர்ந்தவர்கள் நிலக்கூலிகளாக மட்டுமல்லாமல் சிறு நிறுவனங்களில் பணியும் செய்து வரலாயினர். உள்நாட்டு யுத்த காலத்தில் புதைக்கப்பட்ட கண்ணிவெடிகளை அகற்றுவதற்கும் இத்தொழிலாளர்கள் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது.
1983 கலவரத்தின் போது பாதிப்புக்குள்ளான தோட்டத் தொழிலாளர்களின் மற்றும் வவுனியாவில் வாழ்ந்து வந்த இலங்கை தமிழர்களின் ஒரு பகுதியினர் தமிழகம் நோக்கி அகதிகளாக சென்றபோது வன்னிப்பகுதி மலையக தமிழர்களும் உயிர் பயத்தில் படகுகள் வழியாக தமிழகம் சென்றனர். தமிழகத்திற்கு சென்ற மலையக தமிழர்கள் ஒரு பகுதியினர் தமிழகத்திலே தங்கிவிட்டனர். அவ்வாறு நிரந்தர புகலிடம் தேடி தமிழக முகாம்களில் தங்கிவிட்டவர்கள் சுமார் 3 லட்சம் பேர் எனவும் கூறப்படுகின்றது. மற்றவர்கள் தாயகம் திரும்பிவிட்டு சென்ற வன நிலங்களிலே வீடுகள் அமைத்து வன்னிப்பகுதியிலேயே வாழத் தொடங்கினர். ஆரம்ப காலகட்டங்களில் வன்னிப்பகுதியில் குடியேறிய மக்களும் உள்ளூர் மக்களுமிடையான சுமூகமான உறவு இருக்கவில்லை என்றும் அரசின் உயர் அதிகாரிகள் பாரபட்சமாக நடந்து கொண்டதாகவும் கூறப்படுகின்றது. அவர்களுக்கு வயல் நிலங்களை வழங்கிவிட முன்வராததுடன் போதிய நீர்ப்பாசன வசதிகள் செய்து கொடுக்கப்படவில்லை என்றும் அறியப்படுகின்றது. இன்றைய நிலைமை. வன்னி பகுதியிலே குடியேறிய மலையக மக்கள் 50 வருடங்கள் கடந்துவிட்ட நிலையிலே தற்போது அப்பகுதியிலேயே நிலை கொண்டு விட்டனர். பாரதிபுரம், கணேசபுரம், சிவபுரம், கற்பகபுரம், சமயபுரம், மணிபுரம் என ஏராளமான மலையக குடியேற்றங்கள் வன்னிப்பகுதியிலே உருவாகியுள்ளன. மலையகத்தில் காணி உரிமை இல்லாமல் 10 அடி லயன் வீடுகளிலே போதிய வசதிகள் இல்லாமல் வாழ்ந்து வந்த ஒரு சமூகத்தில் குறிப்பிடக்கூடிய அளவினர் 2 ஏக்கர் காணிகளை பெற்று சொந்த வீடுகளில் வசித்து வரும் நிலை வன்னிப்பகுதியிலே உருவாகியிருப்பது மலையக மக்களின் வரலாற்றில் குறிப்பிடத்தக்க நிகழ்வாகும். அண்மையில் இலங்கைக்கு சென்றிருந்த போது இக்குடியிருப்புகளை நேரிலே பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தமை குறிப்பிடத்தக்கதாகும். காணி உரிமை, சொந்த வீடு என்பன மலையக மக்களின் வரலாற்று கனவாகவும் இன்றைய மலையகத்திலே அவை பேசுபொருளாக இருந்து வரும் நிலையில் வன்னிப்பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக அம்மக்கள் அதனை அடைந்து வருவது பெருமைக்குரிய விடயமாகும். இவ்வாறான குடியேற்றங்களில் காணி உரிமம் உள்ளது என குறிப்பிட்ட போதும் அவை பூரணமாக அம்மக்களின் உடைமையாக்கப்படவில்லை என்ற கருத்தும் நிலவுகின்றது. இவ்வாறு மலையக மக்கள் பெற்றுள்ள காணிகள் அனுமதி காணி என்றே குறிப்பிடப்படுகின்றது. அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அரசு ஆவணங்களில் பெர்மிட் லேண்ட் என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. உரிமை காணி என்று வழங்கப்பட்டால் மட்டுமே அவர்கள் சட்டபூர்வமான பூரண உரிமையாளர்களாக கருதப்படுவர். உரிமை காணி என்ற சான்றிதழ் மிகச் சிலர் மட்டுமே பெற்றுள்ளனர். பெரும்பாலானோர் அனுமதி காணி என்ற சான்றிதழை பெற்றவர்களாக உள்ளனர். இந்நிலையில் அனைவரும் உரிமை காணி சான்றிதழ் பெற விரைந்து நடவடிக்கை எடுக்க அரசும் அரச அதிகாரிகளும் முன்வர வேண்டும். இவ்வாறு காணி வீடு என உரிமையுடன் இம்மக்கள் வாழ்ந்த போதிலும் அவர்கள் போதுமான வருமானமின்றி பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். அவர்கள் இருக்கும் நிலத்தில் போதிய வருமானம் கிடைப்பதில்லை. இதனாலே வெளியிலே கூலி வேலைக்கு சென்று வருகின்றனர். அதிலும் போதிய வருமானம் கிடைப்பதில்லை. சில வீட்டு பெண்கள் ஆடை தொழிற்சாலைகளில் வேலை பார்த்து வருகின்றனர். அரசாங்கத்தின் இனவாத அணுகுமுறை காரணமாக இப்பகுதியில் தொழிற்சாலை வசதிகளோ பொருளாதார திட்டங்களோ ஏற்படவில்லை. மேலும் போதிய வருமானமின்மையால் குழந்தைகளை படிக்க வைப்பதில் சிரமங்களை அனுபவித்து வருகின்றனர். குறிப்பாக மாணவர்களுக்கு தேவையான படிப்பு உபகரணங்கள் வாங்க வழியின்றி சிரமத்துக்கு ஆளாகி வருகின்றனர்.
மலையகத்தில் தோட்டத் தொழிலாளர்கள் மதுவுக்கு அடிமையாகி இருப்பது போன்று ஒரு அவல நிலை வன்னிப்பகுதி குடியேற்றங்களிலும் காணப்படுகின்றது. இப்பகுதி ஆண்கள் மதுவுக்கு அடிமையாகி இருப்பதனால் குடும்ப வருமானம் வீணடிக்கப்படுகின்றது. அதன் விளைவாக குழந்தைகளின் படிப்பும் பாதிக்கப்படுகின்றது. குடும்ப பெண்களும் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகின்றனர். மது அருந்துதல் சமூக சீரழிவுக்கு காரணமாகிவிடும் என்பதால் இதனை தடுத்து நிறுத்த வழிகாண வேண்டியது மிகவும் அவசியமாகும். வடக்கில் குடியேறிய மலையக மக்களின் பேச்சு, மொழி, நடை, உடை, பாவனை, கலை, கலாச்சாரம் என்பன இலங்கை தமிழர்களில் இருந்து முற்றிலும் மாறுபட்டிருப்பதால் இவர்கள் சமமாக சமத்துவமாக நடத்தப்படவில்லை என்ற ஒரு கருத்தும் நிலவுகின்றது. இதன் தொடர்ச்சியாக வன்னிப்பகுதி மலையக மக்கள் ஒரு குழப்பமான அடையாளத்துடனேயே வாழ்ந்து வருகின்றனர். அதாவது சற்று கூர்ந்து கவனித்தால் பிறக்கும் குழந்தைகளின் பிறப்புச் சான்றிதழ் போன்ற ஆவணங்களில் இலங்கை தமிழர் என்று குறிப்பிட விரும்பி அதனை நடைமுறைப்படுத்தியும் வருகின்றனர். ஆனால் நடைமுறைப்படுத்தும் வகையிலே அவர்கள் மலையக தமிழர்களாகவே வாழ்ந்து வருகின்றனர். இந்திய தமிழர் என்ற அடையாளத்தை விட இலங்கை தமிழர் என்ற அடையாளம் தங்களுக்கு பாதுகாப்பை தரும் என்ற நம்பிக்கை இதற்கு காரணமாக இருக்கலாம். வன்னிப்பகுதி மலையக மக்களும் வன்னிப்பகுதி இலங்கை தமிழ் மக்களும் முரண் இன்றைய காலகட்டத்தில் சற்று குறைவாகவே காணப்படுகின்றது. அதனால் அதன் அடிப்படையில் இரு சமூகமும் ஒன்றாகிவிட்டது என்று கூறுவதற்கு இல்லை. இரண்டு பகுதியினருக்கும் இடைவெளி இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. வன்னி பகுதியில் மலையக மக்களின் குடியிருப்புகள் தனியாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இரு சமூகமும் ஒரே மதத்தை பின்பற்றி ஒரே மொழியை பேசி வந்த போதிலும் திருமண உறவிலே இவர்களுக்கிடையே இணைந்த உறவை காண இயலாது. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் காதல் திருமணம் இரு சமூகங்களுக்கும் இடையே நடந்தபோதும் தமிழர் என்ற நேர்கோட்டில் திருமண பந்தங்கள் நடைபெறுவதில்லை. வன்னியில் மலையக சமூக மக்கள் தனியொரு இனமாகவே வாழ்ந்து வருகின்றனர். வன்னி பகுதி மலையக மக்கள் முன்பு மலையக பகுதியில் வாழ்ந்தபோது ஆட்சி நிர்வாகத்தில், குறிப்பாக உள்ளூராட்சி நிர்வாகத்தில் எந்தவிதமான உரிமையையும் பெற்றிருக்கவில்லை. அவர்களின் குடியுரிமை பறித்த இனவாத அரசு அவர்களின் நிர்வாகத்தில் பங்கு பெறுவதை தடுத்தே வந்துள்ளது. இந்நிலையில் வன்னி பகுதியில் மலையக மக்கள் எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க அளவு அதிகரித்து காணப்படுவதால் உள்ளூர் கிராம நிர்வாகங்களிலும் பங்கு கொள்ள தொடங்கிவிட்டனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதிலும் இவர்களுக்கு பங்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. அனைத்து துறைகளிலும் கொஞ்சம் கொஞ்சமாக கால் பதித்தும் வருகின்றனர். தோட்டத் தொழிலாளர்களாக மலையகத்திலே வாழ்க்கையை தொடங்கியவர்கள் சிலர் தற்போது வன்னிப்பகுதியில் சிறு தொழிலதிபர்களாகவும் சிறு வணிக நிறுவன உரிமையாளர்களாகவும் வளர்ந்து வருவதை காண முடிகின்றது. சிலர் அரசு ஆசிரியர்களாகவும் அதிபர்களாகவும் இருந்து வருகின்றனர். எனினும் அரசு பதவிகளில் போதிய இடத்தை பெறாதிருப்பது கவனிக்கத்தக்கதாகும். வன்னி பகுதியிலே மிகவும் சிரமமான வாழ்க்கையை தொடங்கிய மலையக மக்கள் இன்று ஓரளவு பாதுகாப்பான வாழ்க்கையை நோக்கி பயணிப்பதை காண முடிகின்றது. இவர்களின் வாழ்க்கை மேலும் மேம்பட அரசும் அதிகாரிகளும் பாராபட்சம் பாராது செயற்பட வேண்டியது மிகவும் அவசியமாகும். நன்றி.